Kadavul TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். பாண்டுரங்க மகிமையில் இன்றைக்கு நாம் ஒரு மிகப்பெரிய பாண்டுரங்க பக்தர், இன்றைக்கும் அவருடைய அபங்கங்கள் உலக பிரசித்தம். அவ்வளவு அவ்வளவு பாட்டு பாடியிருக்கிறார். நாமதேவர் என்ற மகானுடைய சரித்திரம் நாமதேவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு பாடுற அபங்கங்கள், அவர் எவ்வளவோ அபங்கங்கள் பாடியிருந்தாலும் நமக்கு இன்றைக்கு கிடைத்திருப்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு அபங்கங்கள் மட்டுமே. உலக பிரசித்தி. ஏன்னா நாமதேவரை பாண்டுரங்கன் தனது ஆலய வாசலின் படியாக வைத்தான். இன்றைக்கும் நீங்கள் பண்டரிபுரம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு படி அப்படி மூடியிருப்பாங்க, ஒரு ஒரு சின்ன பேரிகேட் போட்டு வச்சுருப்பாங்க. அது நாமதேவர் அந்த இடத்தில் படியாக வேண்டும் என்று பாண்டுரங்கனிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவரை தன் ஆலயத்தின் ஆலய வாசல் படியாக்கினார் என்பது நிதர்சனமான உண்மை. அதற்கான சான்று இன்றும் பண்டரிபுரத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பக்தர். அதாவது நாமதேவர் பாடினா பாண்டுரங்கன் வந்து தன்னையே மறந்துடுவாராம். இடுப்புல வேஷ்டி அவுந்து போனது தெரியாம டான்ஸ் ஆடுவாராம். அவர் ஞானேஸ்வர் போன்ற ஞானிகள் எல்லாம் பாடும் பொழுது, அதுவும் இந்த ஏகாதசி நாம சங்கீர்த்தனத்திலே பாண்டுரங்கன் மயங்கி ஆடுவானாம். ருக்மிணிக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குமா. ஆமாம், தன்னுடைய கணவன் வந்து மேலே இடுப்பு துண்டு இல்லாமல் ஆடும்போது யாராவது கிண்டல் பண்ணுவாங்கன்னு பயப்படுவாங்கல்ல மனைவி. அப்படி அந்த மாதிரியான ஒரு ஒரு பேரானந்தமான நாம சங்கீர்த்தனத்தை நாமதேவர் அவர்கள் செய்தார்கள். அவங்க பாட்டில் அவ்வளவு சந்தோஷப்படுவாராம். ஆனால் இந்த நாமதேவனுக்கு பாண்டுரங்கன் வைத்த சோதனை இருக்கு பாருங்க, சாதாரண சோதனை இல்லைங்க, பயங்கரமான சோதனை. ஆனால் அத்தனை சோதனையிலும் பாண்டுரங்கன் நாமதேவனை கை கொடுத்து தூக்கிவிட்டார் என்பதுதான் உண்மை. அதற்கு காரணம் நாமதேவரின் உண்மையான பாண்டுரங்க பக்தி. இப்போ நம்ம கதைக்கு போவோம். நாமதேவர் எப்படி உருவானார்? நாமதேவர் அவருடைய அதாவது முற்கால வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தவ கீதை என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பகவான் கிருஷ்ணர் உத்தவருக்காக சொன்ன மொழிகள் இன்றைக்கும் உத்தவ கீதை என்ற நிறைய பதிப்பகங்கள் இருக்கிறது. நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு விசேஷமான உத்தவ கீதை. பகவான் அர்ஜுனனுக்கு சொன்னது பகவத்கீதை, உத்தவருக்கு சொன்னது உத்தவ கீதை என்று ஒரு தனி பதிப்பில் இருக்கிறது. அப்படிப்பட்ட உத்தவருக்கு நாராயணனுடைய உத்தரவு என்ன அப்படின்னா, எனக்கு இன்னும் உங்கள்கிட்ட நிறைய பாட்டு கேட்கணும், அதனால் நீ வந்து பூலோகத்தில் போய் தாம் சேட்டி என்பவருக்கு குழந்தையாக பிறப்பாய் அப்படின்னு சொன்ன உடனே உத்தவர் சொன்னாராம், எனக்கு ஒரு தாயோட கர்ப்பத்தில் பத்து மாதம் இருக்க முடியாது என்னால் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நீ தாம் சேட்டிக்கு குழந்தையாக பிறப்பாய் அப்படின்னு சொன்னதோடு நிற்காம நாராயணன் என்ன பண்ணிருக்காரு, அவரோட குணாபாய், அதாவது தாம் சேட்டியோட மனைவி குணாபாய், அவருடைய கனவுல போய் உனக்கு நாளை காலை ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு கனவுல சொல்லிட்டு போயிட்டார். இவளுக்கு குணாபாய்க்கு ஒன்றுமே புரியல. ஏன்னு கேளுங்க, தாம் சேட்டிக்கு அறுபது வயசு, இவளுக்கு கிட்டத்தட்ட அவருக்கு நிகரான வயது. அப்போது தாம் சேட்டிக்கிட்ட இந்த விஷயத்தை அவர் சொல்கிறாளாம். அப்போது வந்து தாம் சேட்டி சொல்கிறாராம், என்ன விளையாடுறியா நீ, பேரன் பேத்தி எடுக்கிற வயசில் வந்து நமக்கு நமக்கு குழந்தை வேணும்னு நீ ஆசைப்படுற, சி என்ன பேராசை இது அப்படின்னு சொன்னாராம். ஆனால் மறுநாள் தாம் சேட்டி நதிக்கரையிலே குளிக்கும் பொழுது ஒரு சிப்பி, பெரிய சிப்பி வந்தது. அந்த சிப்பிக்குள்ளே இந்த அற்புதமான அழகான நாமதேவர் என்ற குழந்தை அங்கு அவருக்கு கிடைத்தது. என்னடா அது, அவர் சொன்ன கனவு கரெக்டு தான் போலுங்க. ஏன்னா அவர் கிண்டல் பண்ணார், பகவான் கிருஷ்ணர் வந்து சொன்னா என் கனவுல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கிருஷ்ணர் வந்து இதை தான் உனக்கு சொல்லுவானா அப்படின்னு கிண்டல் பண்ணவர் இந்த குழந்தையை பார்த்தோன்னே ஆஹா கனவு பழிச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த குழந்தையை வீட்டுக்கு எடுத்து வருகிறார், வளர்த்து வருகிறார். இப்போது தாம் சேட்டி பாண்டுரங்கனுக்கு தொடர்ந்து பூஜை செய்து வருவார். காத்தால போ பகவானுக்கு நேவேத்தியம் பண்ணுறதுலேருந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும் தாம் சேட்டி பார்ப்பார். அப்போது ஒரு ஒரு வாட்டி அவர் வெளியூர் போயிட்டார். நாமதேவருக்கு ஐந்து வயது. அப்போ நாமதேவர் சொல்கிறாரு, அம்மா நான் போய் பாண்டுரங்கனுக்கு பூஜை பண்ணிவிட்டு நைவேத்தியம் எல்லாம் கொடுத்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்கிறான். இல்லைப்பா உனக்கு அப்பா மாதிரி பூஜை பண்ண தெரியுமான்னு தெரியாது, நீ சின்ன பையன், உங்களோட பிரசாதத்தை கொடுத்தமிச்சா நீ ஏதாவது நைவேத்தியம் பண்ணாமல் ஏதாவது யோசிக்கும்போது, அம்மா கவலைப்படாதம்மா, நான் போய் பாண்டுரங்கனை கொடுத்து அவனை சாப்பிட வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சின்ன குழந்தை சொல்கிற மாதிரி, சரி இவனும் சின்ன குழந்தை தானே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்து அனுப்பிச்சிடுறான். இவன் குழந்தை தானே, வழியில் பசங்கள்லாம் பந்து விளையாடிட்டு இருக்காங்க. பந்து விளையாடுறத பார்த்து அப்படியே நிற்கிறான். நின்ன உடனே அந்த பந்து வந்து விளையாடும்போது டமால் வந்து அவன் தட்டில் வந்து பிரசாத தட்டில் வந்து விழுது. ஐயோ அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த பாலை தூக்கி வெளில போட்டு நேராக பாண்டுரங்கன் சன்னதிக்கு போய் நேவேத்தியத்துக்கு வைக்கிறான். சின்ன குழந்தை தானே, அவன் நினச்சிட்டு இருக்கான் நேவேத்தியம் பண்ணால் பகவான் வந்து சாப்பிடுவான் அப்படின்னு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்றான், எங்கே வந்து சாப்பிட்றது? அப்போ வந்து ஒரு மாதிரி வெக்ஸாகி போய், பாண்டுரங்கா எங்கள் அப்பா வச்சா நீ சாப்பிடுவல்ல, நான் வச்சா சாப்பிட மாட்டேன்ல, நான் இந்த தூணில் இடித்து நான் வந்து என் உயிரை மாச்சிக்கிறேன், அப்போது நீ வந்து சாப்பிடுவியான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தலையில் இடிக்க போகும்போது ஒரு கை நாமதேவனை பிடிக்கிறது, பகவானுடைய கரம். நாமதேவன் பார்க்குறாராம், சின்ன குழந்தை தானே, அவனுக்கு கடவுள்னா என்னன்னு தெரியாதுல்ல. அப்படி பார்க்குறானா, ஆஹா பாண்டுரங்கன் வந்துட்டியா, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னும் பொழுது அழகாக பாண்டுரங்கன் நாமதேவருக்கு ஊட்ட, அப்போது அந்த அஞ்சாவது வயசிலேயே நாமதேவர் பாண்டுரங்கனுடைய தரிசனத்தை பெற்றார் என்றால் அவர் எவ்வளோ பெரிய மகனாக இருக்கணும் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அப்போது நாமதேவருக்கு இவன் ஊட்ட, பாண்டுரங்கன் ஊட்ட, பாண்டுரங்கனுக்கு நாமதேவர் ஊட்ட, இதை மாதிரி முடிந்து பிரசாதம் ஃபுல்லாக காலி. காலியானதுக்கு அப்புறம் பாண்டுரங்கன் பண்ண இன்னொரு லீலை பாருங்க, இருக்கிற குறும்பு போகாதுன்னு இது வேற. என்ன தெரியுமா பண்ணார் அவரு? தன்னோட பட்டு அங்கோசரத்தை கட்டி, நீ இந்த கந்தெல்லாம் கட்டிக்காத, இதை கட்டிக்கோன்னு சொல்லிட்டு அந்த பாண்டவனுடைய பீதாம்பரத்தை கட்டி விட்டார். குழந்தைக்கு ஒரே சந்தோஷம், பட்டு பீதாம்பரம் கிடைக்குதுல்ல அஞ்சு வயசில். உடனே என்ன பண்ணால் அந்த பிரசாதத்தை பிரசாதத்தட்டு காலி தட்டு அதை எடுத்துன்னு வீட்டுக்கு வரான். அவன் அம்மா கேட்குறாங்க, அவங்க அம்மா பா உள்ளே பா நுழைஞ்ச உடனே பார்த்தாங்க, என்னடா அது பீதாம்பரம்லாம் அப்படின்னு உடனே நடந்ததை நாமதேவர் சொல்கிறார். எப்படி நம்புவாங்க? யாராவது நம்புவாங்களா? அம்மா அப்பாவே இருந்தாலும் நம்ப மாட்டாங்கல்ல. ஏய் பொய் சொல்லாதடா, என்ன பண்ணலாம், நீ நீ சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன்னு சொல்லிவிடு, தப்பு இல்லை, அதுவாது பரவாயில்ல. இந்த பீதாம்பரத்தை வந்து நீ அங்கேயும் திருடின்னு வந்ததுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இல்லைம்மா நடந்தது இதாம்மா, பாண்டுரங்கன் வந்தால் நானும் அவனும் சாப்பிட்டம்மா, எனக்கு அவன் ஊட்டினா அவனுக்கு நான் ஊட்டினேன், எனக்கு அவன் தான் இந்த துண்டை கட்டிட்டு இந்த பட்டு பீதாம்பரத்தை கட்டிக்கோன்னு கொடுத்தாம்மான்னு சொல்கிறான். சத்தியம் பண்ணுறான், நம்ப மாட்டேங்கிறான். தாம் செட்டி வந்தார். என்ன நடந்தது பார்த்தா அவருக்கு பயங்கர கோபத்தின் உச்சத்துக்கு போய் அவன் அடிக்க வர்றாரு. அப்பா சத்தியமாக சொல்கிறேன், நான் தப்பு பண்ணல அப்படின்னு. சரி பாண்டுரங்கன் சாப்பிட்டா இல்லை, வா இப்போ நானும் பிரசாதத்தை எடுத்துன்னு வரேன், சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் பிரசாதத்தை வைக்கிறாங்க. ம் பாண்டுரங்கன் திரும்பி கூட பார்க்கல. நாமதேவன் அழறார் அப்படியே. பார், இப்போ என்னை வந்து எல்லாரும் சந்தேகப்படுறாங்க, உன்னோட பட்டு பீதாம்பரத்தை நான் தான் திருடினேன்னு சொல்கிறாங்க, உன்னோட பிரசாதத்தை நான் தான் சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண வேண்டாமா, நீ தானே சாப்பிட்ட உண்மையா, அப்போ உண்மையை வந்து நீ சொல்ல வேண்டாமா, அப்போ சரி நீ எப்போ உண்மையை சொன்னால் வருவே, என் உயிரை கொடுத்தா உண்மையை சொன்னால் வருவே இல்லைன்னு சொல்லிட்டு போய் வழக்கம் போல் அந்த தூணிலே இடிக்கு இடி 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 இடிக்கும்பொழுது ஒரு கை தடுக்கிறது. நாமதேவா எழுந்துரு அப்படின்னு அந்த பிரசாதத்தை நாமதேவருக்கு ஊட்ட ஊட்டுவதை அனைத்து மக்களும் பார்க்கிறார்கள். அவங்க தாம் சேட்டிக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிரித்து போச்சான். ஆஹா என்ன ஒரு பக்திக்கு பாண்டுரங்கன் இறங்கி இருக்கிறான் என்று. அதுலேருந்து நாமதேவருடைய புகழ் பரவ ஆரம்பித்தது. நாமதேவருக்கு திருமண வயது வந்தது. நாமதேவர் எப்பவுமே இனிமே பஜனை தான், பாண்டுரங்கன் பஜனை, பாண்டுரங்கன் பஜனை, பாண்டுரங்கன் பஜனை. கிருஷ்ணரை பற்றி பேசினா அவருக்கு உலகமே புரியாது. அந்த மாதிரி இருந்த காலகட்டத்திலே நிறைய அன்னதானம் பண்ணுவாங்க. ராஜாபாய் என்ற பெண்ணை மணமுடிக்கும்படி கனவுல வந்து சொல்கிறாரு தாம் செட்டிக்கு. ராஜாபாய் அவ பெரிய பணக்கார பொண்ணு, அவளை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? சரி எதுக்கும் போய் கேட்கலாம், ஏன்னா பாண்டுரங்கன் உத்தரவாச்சே. அவங்க வீட்டுக்கு போய் கேட்குறாங்க. அவங்க மிகப்பெரிய பணக்காரங்க. அவன் கேட்குறான், இந்த பார் நாமதேவர் கொடுக்குறத பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ ஆயிரம் பொற்காசுகள் எனக்கு கொடுத்து நிச்சயம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் இவங்க எங்கே ஆயிரம் பொற்காசுக்கு போவாங்க? சரி நான் பார்த்துட்டு நாளைக்கு வந்து சொல்கிறேன், ரெண்டு நாள் கழிச்சு வந்து சொல்கிறேன்னு வந்துட்டார். அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டில் ஒரே ஒரு பத்து பதினஞ்சு பேர் டமால் டிமில் டமால் டிமில் பெரிய பெரிய கல்லாம் எடுத்து போடுறாங்களாம். போட்டு பார்த்துட்டு இவங்க ஐயோ என்னடா அந்த லைட்லாம் எடுத்துருப்பா, அப்போல்லாம் லைட்டு கீட்டெலாம் எதுவுமே கிடையாதுல்ல. கதவை திறந்து வெளில பார்க்கும்போது அவங்களாம் ஓடி போயிட்டாங்க. காலை எழுந்து பார்த்த பொழுது அவங்க போட்ட அந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் தங்கமாக இருந்தது. ஓ பா, உடனே என்ன பண்ணார், இது நடுவில் அந்த ராஜாபாய் அப்பா கிட்ட நாமதேவராக ஒருவர் செல்கிறார். நாமதேவர் மாதிரி பாண்டுரங்கன் பாருங்க என்னென்ன வேலை பண்ணுறாரு பாருங்க நாமதேவருக்காக. போய் இந்த பெண்ணை நிச்சயம் செய்வதற்கு ஆயிரம் பொற்காசுகள், கல்யாணத்திற்கான செலவு, விருந்திற்கான செலவு அப்படின்னு ஒரு பெரிய பொற்குடையை அந்த ராஜாபாயோட அப்பாட்ட கொடுக்குறாரு. ஆடி போயிடுறாராம். ஐயோ இப்போ உடனே போய் தாம் செட்டிகிட்ட போய் பேசணும்னு சொல்லிட்டு தாம் செட்டிக்கிட்ட ராஜாபாயோட அப்பா வராரு. வந்து பார்த்த உடனே என்ன சம்பந்தம், ஆமாம் நீங்கள் தானே வந்து பணம்லாம் கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னு உடனே ஆடி போயிட்டாராம் நாமதேவர். அப்போது பகவான் கண்ணன் நமக்காக போய் பாண்டுரங்கன் நமக்காக திருமணத்தை பேசி அதற்கான செலவையும் கொடுத்து விட்டு வந்திருக்கிறான் அப்படின்னும் பொழுது அப்படியே புலங்காகிதம் அடைஞ்சு அவரும் சந்தோஷப்பட்டாராம். சந்தோஷப்பட்டு அவருக்கு திருமணம் வெகு விமரிசையாக நடக்கிறது. இந்த திருமணம் நடந்த காசு இருக்குல்ல, இந்த தங்கம் வந்த காசுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் அன்னதானம், கோயில் செலவு எல்லாம் பண்ண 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 பணம் கரைய ஆரம்பிக்கிறது. பணம் கரைய ஆரம்பித்த உடனே இப்போது அவளுக்கு வந்து நம்ம ராஜாபாய்க்கு வந்து பிரசவ காலம் வருகிறது. பிரசவ காலம் வரும்போது மழை கொட்டுது, பின்னி மழை பின்னி பெடல் எடுக்குது, ஆறு வெள்ளம் பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. அப்போது என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க குடிசை இடிஞ்சு விழுது. குடிசை இடிந்து விழும்போது ராஜாபாய் மேல் பாண்டுரங்கனுடைய சக்கரம் தடுத்து நிற்கிறது அந்த மழையை. எவ்வளோ பெரிய பக்திக்கு என்ன ஒரு மரியாதை பாருங்க. அப்போது இந்த வீட்டை இடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மூங்கில் கொம்பை கொடுக்குறாரு. அந்த மூங்கில் கொம்பை இவர் நடுறாரு. கார்த்தால எழுந்து பார்த்தோன்னே அந்த மூங்கில் கொம்பு தங்கமாக மாறி இருக்கிறது. இது போன்ற நாமதேவர் வாழ்க்கையிலே அவர் எப்பப்போ கஷ்டப்பட்டாரோ அப்பொழுதெல்லாம் கை கொடுத்து, ஏன் அவருடைய அபங்கத்தை அந்த அந்த அபங்கத்திலே மயங்கி போய் பாண்டுரங்கன் செய்தான் என்பதுதான் உண்மை. இன்றைக்கும் பண்டரிபுரத்திலே அபங்கம் என்றாலே நாமதேவருடைய அபங்கங்கள், ஞானேஸ்வருடைய அபங்கங்கள் இன்றைக்கும் பாடப்படுகின்றன என்பதுதான் நிச்சயம். அப்படிப்பட்ட பாண்டுரங்கனை நாம் பாடி மகிழ்வோம், பாடி துதிப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.